Rohini ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு அம்மாவா? இந்த மாதிரி அதிர்ச்சியில் இருக்கிற மீனா ஆதாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுற சீதா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்த ட்விஸ்ட் குறித்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோஹிணி பற்றின விஷயம் எப்போதான் முத்துவுக்கு தெரிய வரும் அப்படிங்கிற ஆவலோட எதிர்பார்த்த தருணம் பார்த்தீங்கன்னா இப்போ நெருங்கிருச்சு. ஸோ அந்த வகையில் மீனா அவங்களுடைய தோழிகள் கிட்ட என்னுடைய கணவர் என் மேலே கோவப்பட்டதுக்கு மன்னிப்பு கேட்டு என்னை சமாதானம் பண்ணிட்டாரு, அவர் செஞ்சது தப்பு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத சந்தோஷமாக சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சீதா மீனாவுக்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக பூ கொண்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் பூவை எடுத்துக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போது தினமுமே இந்த மாதிரி நீ பூ கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில், இனி நான் பார்க்குற வேலை அதன் மூலியமாக கிடைக்கிற சம்பளமே நம்ம வீட்டுக்கு போதும், நானே இனி நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சீதா சொல்கிறாங்க. அதே போல் இனிமே உன்னோட சந்தோஷம் உன்னோட குடும்பத்தை பார்த்து நீ நிம்மதியாக வாழு அக்கா அப்படிங்கிற மாதிரியாவும், இனிமே உன்னுடைய சந்தோஷம் உன்னோட குடும்பத்தை பார்த்து நீ நிம்மதியாக வாழு அக்கா இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசின சீதா பார்த்தீங்க அப்படின்னா மீனா கிட்ட பாசத்தை காமிக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த ரோகிணி பதற்றமாகவே டாக்டரோட ரூமுக்கு போகிறாங்க. இதை பார்த்த மீனாவும் சீதாவும் எதுக்கு ரோகிணி ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா குழப்பத்தில் இருக்கிறாங்க. உடனே மீனா, எதுவாக இருந்தால் எனக்கென்ன, ஏற்கனவே ஒரு முறை இப்படி தான் நான் குழந்தை விஷயமா அவங்க வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லி திட்டு வாங்கிக்கிட்டேன், வழக்கம் போல் எதனா செக்கப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு மீனா கிளம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சீதா மீனாவை விடாமல் இரு அக்கா நான் எதுக்கும் விசாரிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ரிசப்ஷன் போயிட்டு கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் சீதாவோட வேலை பார்க்குற ஒருத்தவங்க தான் ரோகிணி பற்றின எல்லா உண்மைகளையுமே சொல்லிடுறாங்க. அதாவது ரோகிணிக்கு ஏற்கனவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறந்திருக்குது. இப்போது ஒரு கேப்புக்கு அப்புறமா இப்போ செகண்ட் பேபி பெத்தெடுக்கிறதுல எதனா ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயத்த சீதா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சீதா குழப்பத்திலேயே மீனா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே மீனா, என்னது ரோகிணிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்குதா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அதிர்ச்சியும் ஆகுறாங்க. அதோட மீனா சீதா கிட்ட இனி இதை பற்றி யார்கிட்டையும் கேட்க வேண்டாம், சொல்லவும் கூடாது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஆனால் போகும்போது இந்த ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே குழப்பத்திலேயே போகிறாங்க. அப்போது வீட்டு வாசல்ல ஒரு பிரசவ சவாரி அவசரமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி முத்து ஃபோன் பேசிக்கிட்டே காரில் ஏறாரு. இதை கேட்டதும் மீனா, முதல் குழந்தை அப்புறம் எப்போ பிறந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்துவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. முத்துவுக்கு எதுவுமே புரியாததுனால எதனா வளராத பேசாம வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரியாவும் நான் அவசரமாக ஒரு சவாரி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. வீட்டுக்குள்ள போன மீனா அந்த விஷயத்தையே நினச்சிக்கிட்டு விஜயா சொல்றத காதுல வாங்காம ரோகிணி பத்தியே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி அண்ட் மனோஜ் ஸ்வீட் கொண்டுகிட்டு வந்து சந்தோஷமா விஜயா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க.
உடனே விஜயா ரோகிணி பிரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மனோஜ், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒரு விஷயமும் இல்லைம்மா, பிஸ்னஸில் இன்னைக்கு எனக்கு நல்ல லாபம் கிடச்சிருக்குது, ஒரே நாளில் எனக்கு பதினஞ்சு டிவி சேல்ஸ் ஆயிருக்குது, அதனால தான் இந்த ஸ்வீட் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய சந்தோஷத்தை சொல்கிறாரு. அப்போது வீட்டுக்கு வந்த முத்து ஒரு பிரசவத்தை நேரில் பார்த்த சந்தோஷத்தையும் அந்த குழந்தைய கையில் வாங்கின உணர்வையும் பற்றி விளக்குறாரு. இதை சொல்ல சொல்ல ரோகிணியுடைய முகம் அப்படியே மாறுது. இதை மீனா நோட் பண்ணி ரோகிணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிற விஷயத்தையும் உறுதிப்படுத்திக்கிறாங்க. ஆனால் இப்போ யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத தீர விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சீதா கிட்ட அதுக்கான ஆதாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஹெல்ப் கேட்குறாங்க. ஆனால் இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும்தான் இன்னும் இந்த ஆட்டம் பயங்கரமாக சூடு பிடிக்கும். அண்ட் அத்தோட ரோகிணியினுடைய ஆட்டமும் அடங்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ சீரியல் பார்த்தீங்கன்னா பயங்கர விறுவிறுப்பாக வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.